ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் வீட்டில் பூஜை செய்யும் போது இறைவனை வணங்கும் முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. அந்த இறைவனின் அருள் ஆசி நம்மளுடைய குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக இருந்தால்தான் போதும், சந்தோஷத்திற்கு ஒரு துளி குறையுமே வராது இல்லையா? பொதுவாக கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடும் போது தான் இரு கைகளை கூப்பி வழிபாட்டை மேற்கொள்வோம். அதுவே உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் இருக்கும் சுவாமியை கும்பிடும் போது எந்த முறையில் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பூஜை அறையில் வழக்கம் போல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு எப்போதும் போல் இரு கைகளை கூப்பி சாமி கும்பிடுவீங்க அல்லவா? அப்படி இல்லாமல் இடது கையை வந்து நெஞ்சு குழிக்கு வந்து நேராக வச்சு கொள்ளுங்கள். உள்ளங்கையும் மேலே வந்து பார்த்தவாறு இருக்கணும். வலது உள்ளங்கையால் வந்து இடது உள்ளங்கையை மேலே வச்சு மூடிக்கொள்ளணும். இடது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அச்சதையும் உதிரி பூவும் இருக்கணும். இப்படி கைகளை வச்சுக்கொண்டு இறைவனிடம் பிரார்த்தனை செய்யணும். நான் இப்போ போட்டிருக்கிற அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு கைகளை எப்படி வச்சுக்கொள்ளணும் என்பது வந்து நன்றாக புரியும். மனமுருகி உள்ளங்கையில் வந்து கொஞ்சம் அச்சதையும் பூவையும் வச்சு குடும்ப சந்தோஷத்திற்காக பிரார்த்தனை வச்சுக்கொள்ளுங்கள். 1 நிமிடம், 2 நிமிடம், 10 நிமிடம் கூட இதே போல் வந்து கைகளை வச்சு சுவாமி கும்பிடலாம். பூஜை அறையில் ஒரு பாய் விரித்து அமர்ந்து தியான நிலையில் இதே போல் வந்து கைகளை வச்சு கொண்டோம் அமர்ந்துட்டு சுவாமியிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இறுதியாக கையில் இருக்கும் புஷ்பங்களையும் அட்சதையையும் வந்து அப்படியே சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு நமஸ்காரம் செய்துட்டு வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் இப்படி சாமி கும்பிட்டால் உங்களுடைய வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவாக இருக்கும். அந்த இறைவனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்குள்ளும் ஒரு இனம் புரியாத மன அமைதி வரும். இந்த எளிமையான ஆன்மீகம் சொல்லும் வழிபாடு எல்லாருக்குமே பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும் என்ற நம்பிக்கையில் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.